இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு முக்கிய காரணம் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் வந்து இன்னைக்கு நடிச்சிருந்தாரு. அதனால நான் ஒரு ரசிகனா இங்க வந்ததோட ஒரு கலைஞனுக்கு அப்பாவா அந்த இடத்துல நான் வந்து இந்த மேடையில நான் நிக்கிறேன். அதனால தேவியின் கைப்பட்ட எத்தனையோ அவருடைய அவரோட அவரிடம் பயிற்சி பெற்ற எத்தனையோ பேர் மிகப்பெரிய உயரத்திற்கு வந்திருக்கிறார்கள். நடிப்புக்கென்று ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லி எத்தனையோ பயிற்சி கல்லூரிகள்லாம் இருக்கு. ஆனா இது மாதிரி மேடையில் நாடகங்களை நடத்தி அதில் பயிற்சி பெறுபவர்கள் தான் மிக சிறந்த நடிகர்களாக இதுவரை நம் அனைவருடைய நெஞ்சத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். நாடக மேடையில் பயிற்சி பெற்றவர்கள் தான் இன்று வரை சிறந்த நடிகர்களாக நம்முடைய மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேடையில வந்து எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரோட இன்னைக்கு மேடையில உட்கார்ந்துருக்கேன். பாரதி கண்ணம்மா தொடங்கி திரைப்படத்தில் ஒரு பொற்காலத்தை உருவாக்கி வெற்றி கொடி கட்டிய என் அருமை சகோதரர் சேரன். அவரு எப்பயுமே இதே மாதிரி சிம்பிளா தான் இருப்பார். சில டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு அசிஸ்டன்ட் சுடுதண்ணி தூக்கிட்டே வருவான், அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் எப்ப ஆரம்பத்துல சேரன் சாரை வந்து ஒரு சன் டிவி ரெக்கார்டிங்ல செங்கல்பட்டில் நடந்தது, அப்ப இருந்து எப்படி இருக்காரோ அதே மாதிரி புகழின் உச்சத்தில் இருந்த போதும் இப்பொழுதும் அதை விட உச்சத்தில் இருக்கும் பொழுதும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர் என் சகோதரர் சேரன் அவர்கள். அதனால அவர் கூட இன்னைக்கு இருந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி என் அருமை சகோதரர் சமுத்திரக்கனி இன்னைக்கு டாப் ஸ்டார்கள்ல ஒருத்தரா இன்னைக்கு அருமையா இருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு எளிமையா வந்து இப்ப எங்களோட நம்மளோட உட்கார்ந்துருக்கிறது ஒரு பெரிய அதிசயம்தான் இன்னைக்கு. காரணம், சுப்பிரமணியபுரத்துல தொடங்கி அவருடைய நடிப்பை அணு அணுவா ரசிக்கிற ஒரு ரசிகர்களில் நானும் ஒருத்தன். அவரும் தம்பி ராமையாவும் உருவாக்கின ஒரு சினிமா வினோதய சித்தம். அந்த படம், அந்த படத்தை பார்க்கறதுக்கு ப்ரீவியூ தியேட்டருக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த படத்தோட கதை என்னன்னா, செத்த பிறகு நம்மளை இந்த உலகமே நினைச்சுக்கிட்டு இருக்கான், நம்மளை பத்தி தான் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, நம்மளுடைய செயல்கள் நம்ம என்ன நினைச்சோமோ அதை பத்தி தான் எல்லாம் நடத்திட்டு இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதுல தம்பி ராமையா செத்து தன்னை பற்றி என்ன அந்த உலகம் நினைக்குதுன்னு பாக்குறதுக்காக வருவார். அப்ப பார்த்தா அவரை பத்தி ஒருத்தன் கூட சிந்திச்சு கூட பார்க்க மாட்டான், அவரை பத்தி பேசக்கூட மாட்டான். மனிதன் உயிரோடு இருக்கும் வரைதான் அவனுக்கு வாழ்க்கை, இறந்த பிறகு அவன் எப்படி இருக்கிறான் என்பது அவனுக்கும் தெரியாது, அவனோடு வாழ்பவர்களுக்கும் தெரியாதுங்கிற அந்த அருமையான நான் மேடை நாடகத்தை படமாக்கி அதுல ஒரு அற்புதமான கேரக்டரை என்னுடைய அருமை தம்பி சமுத்திரகனி அவர்கள் சிறப்பாக செய்திருப்பார். நடிகர் சவுந்தரராஜன் இங்க வந்திருக்காங்க. அதாவது தேவி அவர்களை பார்க்கும்போது என்னை மாதிரி வாத்தியாருக தான் ஞாபகம் வருது எனக்கு.
நாங்கெல்லாம் பெரிய டாக்டர்களை, எஸ்பிகளை, கலெக்டர்களை உருவாக்குவோம். நாங்கள் கடைசி வரைக்கும் வாத்தியாராக தான் இருப்போம். ஏற்றி வைக்கின்ற ஏணி மாதிரி தான் தேவி அவங்க. அவர்கள் மூலம் ஏறிய ஏணியின் ஏறிய எத்தனையோ நட்சத்திரங்கள் உயரத்திலே மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏணியாக இருப்பதிலேயே மகிழ்ச்சியாக இருப்பவர் என்னுடைய அருமை சகோதரர் தேவி. அதனால இந்த ஏணியாக இருப்பது வளர்ச்சிக்கு ஏணியாய் வாழ்க்கைக்கு தோணியாக இருக்கும். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்கட்டும். இந்த நாடகத்தில் நடித்த ஒவ்வொருத்தரையும் நான் தனித்தனியா பாராட்டணும். இந்த கட்டியங்காரனா நடிச்சாரு பாருங்க, அவரு லைட்டு இருட்டுல இருட்டா இருக்குன்னா லைட்டே போடல. அவர் சாதாரணமான கூட நடந்து வரலாம், ஆனா அந்த நடைய இருட்டுல கூட நடந்து இப்படியே நடந்து வந்தாரு. அப்ப அந்த கேரக்டராவே நீ மாறணும்டான்ட்டு அவங்க தேவி எப்படி பிராக்டிஸ் கொடுத்திருந்தா லைட்டே போடாத நேரத்துல கூட அந்த நடைய மாத்தாம நடிச்சாரு. அது மாதிரி என் பையனும் அவர்களுடைய பயிற்சி பட்டறையில் உருவாகி ஒரு நட்சத்திரமாக ஜொலிப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம் அவங்களுடைய திறமையின் மீது நமக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை. எல்லாரும் ரொம்ப அருமையா நடிச்சாங்க. அவங்க திரௌபதியா நடிச்சவங்க அந்த அவன் கேரக்டர் நடிக்கும் போது அந்த மீசை அதை பார்த்தோன்னா நாங்க ஸ்கூல்ல போட்ட நாடகம் ஞாபகம் வருது எனக்கு. நான் வீரபாண்டிய கட்டபொம்மனை நடித்தேன். அதுக்கு நல்ல முரட்டு மீசை அப்படி கிளிப்ல மாட்டி விட்டாங்க. ஜாக்சன் துறையா நடிக்கிறவன் எனக்கு எதிர்த்தாப்புல இருந்தான். துடிக்கிறது மீசை, அதை அடக்கு அடக்கு என்று சொல்கிறது அப்படின்னு சொல்லி துடிக்கிறது மீசைன்னு சொல்றப்ப மீசை கீழே விழுந்துருச்சு. இதே காமெடி தான் இப்ப நடந்துச்சு. நாங்க வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீரத்தை கொண்டு போலான்னு நினைச்சோம். மீசை கீழே விழுந்து அது பெரிய காமெடி ஆயிடுச்சு. உடனே டயலாக நான் எப்படி மாத்தினேன்னா, என் மீசை அருந்து கீழே விழுந்தாலும் பரங்கி தலையனை நான் இந்த நாட்டை விட்டு ஓட்டாமல் விட மாட்டேன். எனக்கு ட்ரைனிங் கொடுத்த வாத்தியாரு, டே ராஜா, மீசை விழுந்தாலும் காப்பாத்திட்டேடா என்ன, எப்படா அந்த டயலாக என்ன சார் அப்புறம் இது கூட தெரியாம உங்கள்கிட்ட நான் படிக்கிறதா அப்படி இப்படி சார் மெய்ப்பிக்கிறது. நான் வாத்தியாரான பிறகு ஒரு நாடகம் போட்டோம். அப்போ வந்து இதே மாதிரி பாஞ்சாலி சபை தான். எங்கள் ஸ்கூல், நான் வேலை செஞ்ச ஸ்கூல் பாய்ஸ் ஸ்கூல். அதில் ஒரு பையனுக்கு திரௌபதியா வேஷம் போட்டு அவனை திரௌபதியா நடிக்க விட்டான். துச்சாதனன் நடிக்கிற பையன்கிட்ட, டேய் சேலையை உருவுற மாதிரி நடிடா, ஒரே இழுவையா இழுத்துறாதரா, மானம் போயிடான் அப்படின்னு சொன்னோன்னே அவனுங்க ரெண்டு பேரும் எனிமின்னு எனக்கு தெரியாது. அவன் வந்தோன்னே உன்னைய நான் மேடையில அவமானப்படுத்தாம விட மாட்டேன்டான்ட்டு வா சேலையை உருவிட்டு நடந்து போயிட்டான்.
அந்த திரௌபதியா நடிச்ச பையன் இதே மாதிரிதான் எல்லாரும் கைதட்டி சிரிக்கிறாங்க. அப்ப அவன் சொன்னான் உடனே, கண்ணா, அன்று பாஞ்சாலிக்கு சேலையை கொடுத்து மானத்தை காப்பாற்றினான், இன்று எனக்கு டவுசரை கொடுத்து மானத்தை காப்பாற்றினாயே. காரணம், அவனுக்கு டவுசரை போட்டு மேல சேலை கொடுத்துருந்தான். அதனால ஒரு சினிமா என்பது உருவாக்கப்படுவது, நாடகம் என்பதுதான் நடிக்கப்படுவது, நாடகம் என்பதுதான் செயலாக்கத்தினுடைய உச்சகட்டம். சினிமா வந்து நம்ம வந்து உருவாக்கலாம், ஆனால் நாடகம் பெர்ஃபார்ம் பண்றது. நாம் வந்து என்ன நடிக்கிறோமோ அதை அந்த நேரத்தில் மக்கள் எதை பார்க்கிறார்களோ அதுதான். அதனால இயல் இசை நாடகம் நம்ம சொல்றோம். ஆனா நாடகம் வந்து முதல்ல தொடங்குனது நாடகம் தான். நம்ம நினைக்கிறோம் முதல்ல பேச ஆரம்பிச்சிருப்பான், அப்புறம் பாடியிருப்பான், அப்புறம் நடிச்சிருப்பான். ஆனா ஆதி மனிதன் முதல்ல பேச்சு கிடையாது, அவனுக்கு வந்து எழுத்து கிடையாது, இசை கிடையாது. எடுத்தொன்ன சைகையில தான் பேசியிருப்பான். ஒரு கணவன் மனைவி எப்படி அன்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க ஆதி மனிதன். நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஆதி மனுஷன், லாங்குவேஜ் கிடையாது, மியூசிக் கிடையாது, எப்படி லவ்வை வெளிப்படுத்தியிருப்பான்? அது வாங்குறதுக்கு இப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அவன் பாட்டுக்கு சிரிப்பான், அந்த பிள்ளையும் சிரிச்சிருக்கான். அதை வச்சு சரி அந்த பிள்ளை ஓகே சொல்லிருச்சுன்ட்டு அப்படித்தான் வந்து சந்ததி வளர்ந்துருக்கு. அந்த ஆக்ஷன் தான் நாளடைவில் அவனுடைய உடலிலிருந்து வெளிப்படுத்திய சத்தங்கள், மிருகங்களுடைய ஒலிகள், காற்றினுடைய ஒலிகள் எல்லாம் சேர்ந்து இசையா மாறுச்சு. அதன் பிறகு தோன்றியது எழுத்துக்கள் தோன்றிய பிறகுதான் இயல். அதனால நம்ம உள்டாவா இன்னைக்கு இயல் இசை நாடகம்னு சொல்றோம். ஆனால் முதலில் தோன்றியது நாடகம்தான், அதன் பிறகுதான் இசை, அதன் பிறகுதான் இயல். அதனால மனிதனுடைய வாழ்க்கையில் ஒன்றி இருப்பது நாடகம்தான். ஆனா நம்ம எவ்வளவோ இடங்கள்ல நடிச்சிருக்கோம். சினிமால நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம எவ்வளவு விஷயங்களை நடிச்சிருக்கோம். இந்த பொண்ணு பார்க்க போற இடத்துல மாப்பிள்ளை நடிக்காத நடிப்பா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருப்பாங்க. பாத்துருக்கீங்களா? இந்த மாப்பிள்ளை சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேன், அந்த குழந்தைகளெல்லாம் தூக்கி தூக்கி மடியில உட்கார வச்சிருப்பேன். பாப்பா பொண்ணு உனக்கு என்ன வேணும்? சித்தி அப்படிங்க. அப்ப நான் உனக்கு சித்தப்பா அப்படின்னா பொண்ணு வீட்டுக்காரன் நம்பிடுவான், அருமையான பயலா இருக்கானே, குழந்தைங்க மேலேயே இவ்வளவு பாசமா இருக்கானே, இவன் நம்ம பிள்ளைய எப்படி வச்சு காப்பாத்துவான்னு ஒரு ஆக்டி கொடுப்பான். சாப்பிட சொல்லுவாங்க, மாப்பிள்ள காராச்சேவு சாப்பிடுங்க, மிச்சர் சாப்பிடுங்க. சாப்பிடவே தெரியாத மாதிரி ஒரே ஒரு காராச்சேவை மட்டும் எடுத்து அப்படி சாப்பிட்டுட்டு இருப்பான். அதே ஆளை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டீ கடையில மிச்சரை மாடு வைக்க புழு தின்ன மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஆனா பொண்ணு பார்க்க போற இடத்துல ஒரு ஆக்ட், காஃபி டீ சாப்பிடுங்க மாப்பிள்ள. காஃபி டீல நமக்கு பழக்கமே இல்லை.
குவாட்டரை ராவ அடிக்கிற நாயா இருக்கு. ஆனா அங்க பொண்ணு வீட்டுல பீலா விடுறான், காஃபி டீலாம் பழக்கமே இல்லை. வாழ்க்கையில நடிப்போம், ஆனா ஒரு மேடையில் ஒரு கேரக்டர் கொடுத்து அதனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த கேரக்டரை முழுசா உள்வாங்கினா தான் நாம் அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட நாடக கலையை தனது குரு குருநாதர் முத்துசாமி அவர்களுடைய நினைவாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி தேவி அவர்களுடைய மிக சிறந்த பணி மிக சிறப்பாக வெல்லட்டும், வாழட்டும். தொடர்ந்து இந்த கலையை அவர்கள் காப்பாற்றட்டும். இந்த நாடகத்தில் நடித்த எல்லாரும் சிறப்பாக நடித்தார்கள். குறிப்பா அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே மகாபாரதம் எத்தனையோ ஹிந்தியில எடுத்தாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் எடுத்தாங்க. இப்படி ஒரு அழகான அர்ஜுனனை, உண்மையான அர்ஜுனனை நம்ம பார்க்க, the real Arjuna மாதிரியா இருந்தார். மோகினியா நடிச்சவங்க உண்மையிலே ஆஹா, என்ன அமெரிக்கால இருந்து இந்த போடா வந்து மோகினியில இருந்து எல்லாம் மூணு கேரக்டர் நடிச்சாங்க. ஒரு மூணு கேரக்டர்லயும் தனித்தனியான முத்திரையை அவங்க பதிச்சாங்க. அதான் வந்து அன்னைக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதனால நடித்த எல்லோருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இவர்களை இயக்கிய அருமை சகோதரி தேவி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, பேசிக்கிட்டே இருந்தா நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், ஏன்னா அவ்வளவு மேட்ரு இங்கே நடந்திருக்கு. அதனால இந்த மாலை நேரத்தில் இரு பெரும் பெரிய கலைஞர்களோட மேடையில நான் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு இந்த மாலை நேரத்தை உருவாக்கிய இந்த நாடக குழுவுக்கும் இந்த பயிற்சி பட்டறை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரியுடைய பணிகள் மென்மேலும் சிறக்க உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அவர்களுடைய உழைப்பை பாராட்டும்படி அன்போடு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.